ஒன்றிய அரசிடம் நிதி பெற்றுத் தாருங்கள். செய்தியாளர்களிடம் கோரிக்கை விடுத்த மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன். செய்தியாளர்களிடம் கோபம் காட்டிய அமைச்சர். அதிக கனமழையால் பாதிக்கப்பட்ட திருநெல்வேலி உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் 190 நடமாடும் மருத்துவ குழுக்கள் செயல்பட்டு வருவதாக தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே கீரைப்பட்டியில் புதிய மருத்துவத்துறை கட்டிடங்களை திறந்து வைத்தும் ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் துணை சுகாதார நிலையங்களுக்கான புதிய கட்டிடப் பணிகளை தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன்,
இன்று கட்டி முடிக்கப்பட்ட மருத்துவத்துறைக்கு சம்பந்தமான 4 கட்டிடங்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் 1,13,00,000 ரூபாய் செலவில் 4 புதிய மருத்துவத்துறை கட்டிடங்கள் மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்களும் நாமும் இணைந்து இங்கே இப்போது திறந்து வைத்திருக்கிறோம். அது மட்டும் 2,53,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் 4 புதிய கட்டிடங்களுக்கான பணி தொடங்கும் பணி இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. அதையும் இப்போது தொடங்கி வைத்திருக்கிறோம். அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் துணை சுகாதார நிலைய கட்டிடங்கள், ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடங்களுக்கு தேவையான புதிய கட்டிடங்களை கட்டும் பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தருமபுரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்றைக்கு அந்த பல்வேறு வகைகளில் நம்முடைய முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் மிக சிறப்பாக இங்கே பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாகவும் சிறப்பாகவும் உடலுறுப்பு தானம் செய்வதில் பெரிய மாவட்டங்களுக்கு இணையாக தருமபுரி மாவட்டம் இன்றைக்கு ஒரு புதிய வரலாறை படைத்திருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் உடலுறுப்பு தானம் செய்பவர்கள், குறிப்பாக மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்தில் உடலுறுப்புகள் தானம் பெறப்பட்டு அவர்களுக்கு அரசு மரியாதை செலுத்தப்படும் என்கின்ற அறிவிப்பை தொடர்ந்து இன்றைக்கு தருமபுரியில் மிக சிறப்பாக அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு எத்தனை பேர் இது வரைக்கும்? 6 பேர். 6 பேர். இதுவரை 6 பேர் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு மூளைச்சாவு அடைந்தவர்கள் உடல் உறுப்பு தானம் செய்திருக்கிறார்கள் என்பது ஒரு சிறப்புக்குரிய பாராட்டுக்குரிய பணி. இது பெரிய மாவட்டங்களை காட்டிலும் அதிகப்படியாக அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக தருமபுரி மாவட்டத்து மக்களுக்கு மனித நேயமும் மனிதாபிமானமும் கூடுதலாக இருக்கிறது என்பதற்கு இது ஒரு பெரிய அளவில் சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. மட்டுமல்லாது அக்கம்பக்கத்து மாவட்டத்தைச் சேர்ந்த மருத்துவர்கள், குறிப்பாக சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மருத்துவர்களும் மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களும் இன்றைக்கு அந்த குழுக்களும் அங்கே சென்றிருக்கிறார்கள். அந்த 4 மாவட்டத்தைச் சேர்ந்த மக்களுக்கும் மருத்துவத்துறை சம்பந்தமான உதவிகளை செய்வதற்கும் அவர்களுக்கான நோய் பாதிப்புகள் எதுவும் வராமல் தடுப்பதற்குமான நடவடிக்கைகள் முதலமைச்சர் அவருடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப சிறப்பாக செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? சென்னை, நாங்கள் சென்னை வாசி.
ஆமாம், ஒரு குடும்பத்துக்கு 6000 ரூபாய் இல்லைங்க. அங்கே பாதிப்பு என்னன்னு எங்களுக்கு தெரியும். அங்கே நாங்கள் ஃபீல்டில் இருந்தவங்க. நீங்கள் இங்கே இருந்துக்குன்னு ஒரு குடும்பத்துக்கு 6000 எப்படி போதும் அப்படின்னு சொன்னால் என்ன வகையில் நியாயம்? இது 2015 ஒரே இரவில் ஜெயலலிதா அம்மையாரை போய் தொடர்பு கொள்ள முடியாத இருந்த நிலையில் 1 லட்சம் கன அடி தண்ணியை திறந்து செம்பரப்பாக்கம் ஏரி முழுக்க சென்னைக்கு உள்ள மாநகர பகுதியை உள்ளே பூந்து லட்சக்கணக்கான பேரை பாதிச்சது, நூற்றுக்கணக்கான உயிர்கள் பறிப்போச்சு. இது அந்த மாதிரி இல்லை, திட்டமிட்டு ஏரியோட நீர்நிலை எந்த அளவுக்கு கூடிக்கொண்டிருக்கிறதோ அதுக்கேற்றார் வகையில் அந்த நீரை வெளியேற்றும் பணியையும் முதலமைச்சர் கண்காணித்து கொண்டிருந்தார். இரவு முழுக்க தூங்காமல் 3ஆம் தேதி இரவும் 4ஆம் தேதி இரவும் அவர் ஒரு நிமிஷம் கூட தூங்காமல் இதை கண்காணித்ததோட விளைவு தான் இன்றைக்கி சென்னை மாநகர மக்கள் மிக நிம்மதியாக இருக்கிறார். அதனால் பெரிய அளவிலான பாதிப்பு என்பது இந்த நீர் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் போனதை தவிர்த்து அவருடைய பொருள்கள் எந்த வகையில் நீங்களே சொன்னீங்க இது வரும்னு தெரிஞ்சு எல்லாரும் சேஃப் ஆகிட்டாங்க. சேஃப் ஆகிட்டவங்களுக்கு எந்த வகையில் பாதிப்பு இருக்கும்? வேலைக்கு போகாதது அந்த மாதிரி சின்ன சின்ன பாதிப்புகள் தான். அவங்களுக்கு இந்த 6000 ரூபாங்கிறது பெரிய அளவில் நிம்மதியாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. வாங்கின அத்தனை பேருமே திருப்தியாக இருந்தது. எல்லா டிவிலையும் நீங்களும் பார்த்துருப்பீங்க. போதாதுன்னு சொல்லி நீங்களாவே ஒரு ஏசியத்தை கிளப்பி விட்டா என்ன அர்த்தம்? இல்லை, எந்த மக்கள் உங்கள் கையில் சொன்னாங்க? இல்லை, அதெல்லாம் நீங்கள் பாட்டுக்கு சொல்லிடலாங்க. பொருளாதாரம் இருக்குல்ல, நீங்களாம் பேசி இப்போது ஒன்றிய அரசாங்கத்திட்ட நம்ம நிதி கேட்டுக்கிறோம், கேட்டு வாங்கி கொடுங்களேன். இப்போ அந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு கணக்கு எடுத்து இப்போ நாமளே தரலாங்க.
எடுத்து ஜிஹெச்ல கொடுத்து ஜிஹெச்ல கொடுத்து
ஏற்கனவே ஃப்ரீயாக தான் கொடுத்துட்டுருக்குறோம். அந்த மாதிரி யாராவது அந்த பேலியேட்டிவ் கேர்ன்ற மாதிரி அதில் ஒரு ஸ்கீம், அந்த மாதிரி இப்போ கேன்சர்னால் பாதிக்கப்பட்டு வெளியில் நடமாடவே முடியாத அந்த உயிர் வதையோட அந்த பாதையோடு இருக்கிறவங்களுக்கு இந்த மருந்து தரப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி காஞ்சிபுரத்துக்கு போய் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து மருந்து வாங்கிட்டு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இருந்தால் அது மாவட்ட ஆட்சி நிர்வாகம், குறிப்பாக இப்போ வந்து நம்முடைய இங்கே இருக்கிற டிடி ஜேடி எல்லாமே இப்போ கணக்கெடுத்து அவங்களுக்கு இங்கேயே கொடுக்கறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
ஓரல் கீமோதெரப்பி எல்லாம் நம்ம பண்ணிடலாம் சார். ஜேடி
சார் போறாங்க. இன்னைக்கு அமைச்சர் இங்க வருகை தந்திருக்கிறீங்க. சிட்லிங்ல வந்து 2 மருத்துவர்கள் இருக்கணும், ஆனா மருத்துவ பணியில இல்ல, மக்கள் பாதிக்கப்படுறாங்க. சித்தேரியிலும் அதே பணிகள் இருந்திருக்கு. அதே மாதிரி இங்க தொடர்ந்து ஒரு வட்டார மருத்துவ அலுவலர் 13 வருஷமா இங்கே பணியில் இருக்கிறதாவும், அப்புறம் அரூர் பொறுப்பு மருத்துவ அலுவலர் 11 வருஷமா
சிங்கிள் மெடிக்கல் ஆஃபீஸர்
இல்லை, 13 வருஷம் இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பாதிப்புங்க?
தகுதிகள் இருந்து இங்க நிரப்பப்படாமல் இருக்காங்க.
அவர் 13 வருஷமாக இங்கே இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பாதிப்புங்க?
இல்ல, அது எங்களுக்கு பாதிப்பு இல்லை, மக்களுக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, உங்களுக்கு இல்லை மக்களுக்கு என்ன பாதிப்பு?
உள்ளார ஊழியர்களுக்கு அவங்களுக்கு எல்லாம் பிரச்சனையா இருக்கு.
13 வருஷமாக இங்கே இருந்தால் அந்த மக்களை நல்லா புரிஞ்சு வச்சுன்னு நல்லா மருத்துவம் பார்க்குறாருன்னு தான் அர்த்தம். உங்களுக்கு என்ன பாதிப்பு?
எங்களுக்கு பாதிப்புன்றது தானே கேட்கறேன்.
உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது பாதிப்பு இருந்தால் சொல்லுங்கள்.
இத்தனை வருஷம் எங்களுக்கு பர்சனல் பாதிப்புலாம் இது மக்கள் நல்வாழ்வுத்துறை தான் பாதிப்பு எங்களுக்கு.
இல்லைங்க, மருத்துவர் எத்தனை வருஷமாக இங்கே இருக்கிறாருங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. நல்லா வேலை பார்க்குறாரா இல்லையாங்கிறது தான் பிரச்சனை. அவரோட வேலையில் குறை இருந்தால் சொல்லுங்கள், உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறோம்.
உங்களுக்கு இப்போ ஒரு வீடியோ உங்க முன்னாடியே ஒரு வீடியோ போட்டு காட்டுறேன், அதை பாத்துக்கோங்க.
13 வருஷம் இல்லை, அவருக்கு எந்த வேலை, அவரோட வேலையில் குறை இருக்கா சொல்லுங்கள்.
நான் வேலை குறைய சொல்லலைங்க சார் அவரை.
தனி மனித விமர்சனங்கிறது ஒரு பத்திரிகையாளருக்கு தனி மனித விமர்சனம் அழகில்லை.
நான் குறைய சொல்லல.
உங்களுடைய விமர்சனம் சமூக ரீதியாக இதில் இருக்கிற துறை ரீதியான பாதிப்புகளை பிரச்சனைகளை சொல்லாமல் தவிர தனி மனித விமர்சனம் ஏற்புடையதல்ல.
சுகாதார அமைச்சருக்கு ஒரே ஒரு கோரிக்கை தான்.
அது பத்திரிகையாளர்கள் அதை சொல்லக்கூடாது.
நான் அவர் 13 வருஷமா இருக்கிறத கோரிக்கை.
இல்லை, தப்புங்க அது.